ஓடுங்க ஓடுங்க, வேகமா ஓடுங்க.
எம்பெருமானே, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னு கூட சொல்லி முடியல, எல்லாம் ஓடியாருதுங்களே, நான் தெரியலையா? ஏன்பா நில்லுங்கப்பா, ஏன்பா வர்றீங்க?
தம்பி அது என்ன கேக்குற? தம்பி நீ சொல்லுப்பா.
அது எப்படின்னா நான் வாயால சொல்ல.
ஏன்பா உன் வாயாலையும் சொல்ல தேவையில்ல, அவங்க வாயாலையும் சொல்ல தேவையில்ல. நான் போயிட்டு யார் வாயாலும் கேட்டுக்கிறேன், நான் கிளம்புறேன்.
அண்ணா, நீ இல்லாம எங்களை யாருன்னா காப்பாத்துவாங்க?
என்ன பார்த்தாமா காப்பாத்த சொன்னேன், என்ன காப்பாத்துறதுக்கே 10 பேர் வேணுமாம்மா.
இவனை போய் ஒரு பெரிய மனுஷன் நினச்சி இவன் சொல்லியிருக்கிறேன்.
ஏம்பா நீ நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம்பா.
என்ன நம்பியா இருக்கிறீங்க? என்ன நம்பி 4 பேர் இருக்கிறீங்கன்னா நான் ரயில்வே தண்டவாளத்துல கூட தள்ளி வைப்பேனே. தம்பி சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
அதை ஏன்னா கேட்குற, அந்த பேபில பேபி பொம்பளை குழந்தை எல்லாரும் ஆம்பளை ஒரு மாதிரி குறுகுறுன்னு பாக்குறானே.
அப்படியா? இதுக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கிறான், அவங்ககிட்ட போய் சொல்லுவோம்.
அண்ணா யாருண்ணே யாருண்ணே சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் நடந்தா தேரு, உக்காந்தா பீரு, மொத்தத்துல அவரே ஒரு சேரு.
சேரா? அது யாரு?
பாப்பா உங்ககிட்ட சொல்லக்கூடாது, நீ சின்ன குழந்தை. டேய் தம்பி உங்ககிட்ட சொல்றேன்டா, அதான் மைனர் குஞ்சி. குஞ்சி
குஞ்சா? அப்படி யாருண்ணா?
அந்த பேபிக்கு ஏத்த ஆளு அவன் தான்டா. வாங்க போலாம்.
தம்பி வெளியே வாடா, அக்கா நிலைமை பாத்தியா?
அக்கா என்ன காச்சு? யார் உன்னை அலங்கோலமாகுது?
தம்பி அக்கா கருப்பு காணாத போயிட்டுடா.
எனக்கு கருப்பு வேணும், எனக்கு கருப்பு வேணும்.
எது கற்பு வேணுமா? அந்த கரும்பெல்லாம் இங்க விக்கிறது இல்லம்மா.
நீ ஏன் 2 நாளா காணாம போயிட்ட? நம்ம ஊர் நினைச்சு பக்கத்து ஊர்ல பத்தின போய் மாலை கண்ணு உனக்கு.
கண்ணு போனாலும் பரவாயில்ல தம்பி, கண்ணை உரிச்சிக்கலாம். அந்த பேபி கருப்பு சூரிய ஆயிட்டான், கேக்கு நாடி இல்லையா?
ஏங்க யார் இல்லைன்னு சொல்ற? நான் இருக்கிறேன் வா.
தோக்குறாரு மைனர் குஞ்சு. நானு அப்பவே நினைச்சேன் தோப்பு வீட்டுல தான் இருப்பாருன்னு, அதே மாதிரி இருக்கிறாரு. வணக்கம் குஞ்சி. வணக்கம்
வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
யார் நல்லா இருக்கா? எல்லாம் கேவலமா தான் இருக்காங்க.
என்னடா பேசுது அது?
ஐயா குழந்தை எதுவும் தெரியாத சொல்லிச்சு.
யார் தெரியாம சொன்ன? அவர் தான் நல்லா தெரியறாரு, அதான் சொன்னேன்.
பாப்பா கம்முன்னு இரு.
பாத்தியா அந்த பாப்பா சொன்னதுக்கு அந்த அம்மா எப்படி பயப்படுறாங்கன்னு?
யாருண்ணா அவன் பாத்திர கலக்கத்து கையில கைத்த மாட்டின்னு சீனை போட்டுக்கிறான்.
டேய் கம்முனுறா, வந்த விஷயத்த சொல்லுவோம். குஞ்சி அது
நிறுத்துறா. என்னடா பொம்பளை எல்லாம் மொட்டையா சொல்ற? மைனர் குஞ்சு அப்படி சொல்லு. நான் தான் வெறி குஞ்சா? நானு மைனர் குஞ்சு.
யோ கம்முனிரியா, இப்ப நான் சொல்றேன் பாரு. யோ பாத்திரக்காரியா.
பாத்திரக்காரா?
டேய் கம்முனுறா, அது வந்து குஞ்சு.
டேய் வந்த விஷயத்த சொல்றா, அது இருக்க வேண்டிய இடத்த இருக்குறா, ஏன்டா மறுபடியும் அதே கூட்டுங்கிற?
நோ, இவன் கையாட்டமா பேச மாட்டானா?
கம்முனுறா, அவர் கையா எட்டுனா பேசுறாரு இல்ல காலா எட்டுனா பேசுறாரு. அதாவது மைனரு.
ஐயா எங்க அக்கா நிலைமை பாரியா.
யாரா அவனுங்க?
ஐயோ கக்கூஸ் போயிட்டு வர கேப்ல குஞ்ச சாச்சிட்டீங்களாடா.
ஏய்
டேய் என்னடா பொம்பளைங்களாங்கறாங்க, என்னடா சொல், அது வாயை அடக்குறா முத. ஏம்மா கம்முனு இருமா, மைனர் குஞ்சி எந்திருப்பா.
ஏய் கம்முனு கம்முனு கேள்வியா
பாத்திரம்
தல்லாக்கா தல்லாக்கா எந்திருப்பா.
யாரா இது?
எப்படி வாழ்ந்த மனுஷன்யா, ஒரே வாட்டி அழுது இப்படி சாச்சிட்டியம்மா. டேய் உண்டியில முத அதுக்கு என்ன வேணும் கேள்றா. ஏ மல்டி கலர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கா மூஞ்சிய, என்ன எங்க குஞ்ச சாச்சிட்ட? டேய் குஞ்சு குஞ்சு சொல்லறா, மைனர் குஞ்சு. மைனர் குஞ்ச சாச்சிட்டிய, உனக்கு நியாயமாகுதா? என்னம்மா என்ன ஆச்சு?
யோ நிறுத்தியா, நாங்க ஊருக்குள்ள பெரிய மனுஷன் உன்னை தேடி வந்தா நீ யாரோ பிளக்கா பசங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுகிற.
டேய் உண்டியில அது வாய முத மூடுறா. இல்லைங்க ரொம்ப கத்தி கிடக்குது. குஞ்சி முடிச்சிட்டேன். அடா பாவி, அத வாய மூட சொன்னா அது வாழ்க்கைய முடிச்சிட்டியடா. என்னை ஜெயிலுக்கு அனுப்பாம விட மாட்டியா? ஏன்டா உண்டியில இப்படி பண்ற?
ஏய் எங்க அக்காவுக்கு மானம் போச்சுன்னு வந்தாக்கா நீங்க வானத்தை பார்க்க வச்சீங்களடா.
என்னது மானம் போயிடுச்சா? நானும் எங்க அப்பனும் இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் எந்த பொம்பளைக்கும் கலங்க வராது, பொய் சொல்லாதடா டேய்.
ஏய் எங்க அக்காவுக்கு மானம் போன காரணமே உங்க அப்பன் தான்டா.
குஞ்சி உங்க அப்பா என்ன பண்ணா பாத்தியா? அந்த குஞ்சு இருக்கதானே அவன் பண்றான். டேய் அவன் டெய்லியும் கேட்டா ஊரை சுத்தி பாக்குறான் ஊரை சுத்தி பாக்குறேன்னு உங்க அக்காவை தான் சுத்தி பார்த்தானா? அவன் வரட்டும். ஏய் இந்த மைனருக்கு பின்னாடி இருக்கிற வார்த்தைய எங்க அப்பனுக்கு கட் பண்ணி எடுத்துடுறான். சரிங்க குஞ்சி பண்ணிடுறேன். இந்த மைனரு இது வரைக்கும் எந்த பொண்ணையும் ஏறி எடுத்து பார்த்ததே இல்லை. எங்க அப்பா பண்ண தப்புக்கு இந்த மைனர் உங்க வீட்டுக்கு 10 வருஷம் அடிமையா இந்த உண்டியில அனுப்புறேன். குஞ்சி நீங்க சொல்ற தீர்ப்பு இது நியாயமா? குஞ்சு சொன்னா சொன்னதாண்டா, தீர்ப்பு தீர்ப்பு தாண்டா. போடாம உண்டியில. அட பாவி, உங்ககிட்ட இவ்வளவு நாள் விசுவாசமா இருந்ததுக்கு இவங்கிட்ட வேலைக்கு சேர்த்துட்டேடா என்ன?
ஐயா
பாத்திரக்காரியா.
என்ன பிச்சையா வேணும்?
ஏய் தூக்கடாத, நான் எங்க அக்காவை நல்லபடியா அடக்கணும் பண்ணோம். போடா.
அட மைனரு, என்ன கடைசியில பணம் தூக்க விட்டியடா பாவி.
யோ பாத்திரக்காரு, அது ஏன் அவுக்குற? அது 5 பைசா கூட தெரியாது எங்களுக்கு தீர்ப்பே.
ஏம்பா என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான்ப்பா தீர்ப்பு சொல்ல முடியும். இப்ப பாரு, அந்த பாட்டி மேல முடிச்சு வைக்கல உண்டியில வச்சு, அது போல உங்களுக்கு முடிச்சு வைக்கிறேன்.
டேய் கம்முனுறா, நீ வேற பாத்திர கடை அதுக்கு இதுன்னு கலாய்க்கிற, அந்த கேள்வியை போட்டு தள்ளிட்டானுங்கடா.
ஐயோ என் பொண்ணை கத்துறானுங்களே, அது கேட்கணும் அது இல்லையா?
ஏமா இந்த மைனர் இருக்கிறேனே.
ஐயரணி.
நீயா?
மல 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 மல. ஐயோ, அப்பனுக்கு பஞ்சாயத்து பண்ண வந்தா நம்மளுக்கு பஞ்சாயத்து வந்துரும் பொழுது. இவளை யார் கரெக்டா நம்பிக்கிட்டுட்டான்ட்டு. ஏம்பா பஞ்சாயத்துலாம் நாளைக்கு தான், மைனருக்கு கொஞ்சம் டயர்டாகுது, எல்லாம் போங்க போங்க. ஏம்மா நாளைக்கு வா.
நோ பாத்திர கடைக்கார பஞ்சாயத்து முடிச்சு வைப்பானா, என்ன எஸ்கேப் ஆகுறான்?
அதான் தெரியலையாடா. ஏமா என்னம்மா பிரச்சனை?
ஐயோ, இந்த மைனர் தான் என் வாழ்க்கைய மண்ணாக்கிட்டான்.
போட்டு விட்டாலே
என்னம்மா சொல்ற? டேய் அடிக்கிறேன் இவனை.
ஐயோ
பாத்திரத்தை அடக்கி போட்டுருந்தா.
புடி புடி அவனை புடி.
அட பாவி, அவன் கூட இருந்த வரைக்கும் ஓஹோன்னு இருந்தேன். ஏதோ ஒரு 2-3 வேலை தான் வாங்குவான். இந்த ஆள்கிட்ட வந்தாலும் வந்தேன், எவ்வளோ வேலை வாங்குறான். கட்டையை தூக்குன்றான், வீடை பெருக்குன்றான், வாசலை பெருக்குன்றான், இதை வாங்கினுவான்றான், அதை வாங்கினுவான்றான். நான் என்னதான் பண்ணுறதுனே தெரில. ஐயோ, இந்த எல்லாத்துக்கும் இந்த மைனர் குஞ்சு தான் காரணம். அவன் மட்டும் என் கையில் கடிச்சா இந்த கட்டையாலேயே அவனை அடிச்சு சாவச்சிடலாம் போல இருக்கு. பாரு, அப்படியே உக்காந்து பார்க்குறான் பாரு, பொறுக்கிறேன் பொறுக்கிறேன்.
நோ என்ன நான் தோப்புட்டுக்கு கூட்டு வந்துக்கிறா?
டேய் மைனர் ஆச்சு தேத்திட்டோம்ல, இனிமேல் பண்ண விட நம்மளுக்கு தான், தோப்பு விட நம்மளுக்கு தான், பாதி ஊரே நம்மளுக்கு தான்டா. இனிமேட்டு இந்த ஊருக்கு குட்டி மைனரு நான் தான்டா.
அப்ப நானே
நீ அதோடைய குட்டி மைனரு.
நான் இவ்வளோ பெருசா இருக்கிற குட்டி மைனருன்றா?
டேய் அவன் கொடுத்தா மைனர் குஞ்சுன்னா மைனரை மட்டும் தான் பார்த்தான், குஞ்சு நம்பா.
அண்ணா அண்ணா, நீ இல்லாம எங்களை யாருன்னா காப்பாத்துவாங்க?
என்ன பார்த்தாமா காப்பாத்த சொன்ன, என்ன காப்பாத்துறதுக்கே 10 பேர் வேணுமாம்மா.
சரி.
இவனை போய் ஒரு பெரிய மனுஷன் நினச்சி இவன் சொல்லிருக்கிறோமே.
ஜி குஞ்சி அது.
ஏய் ஏய் நிறுத்துறா. என்னடா பொம்பளைலாங்கிறாங்க, மொட்டையா சொல்ற? மைனர் குஞ்சு அப்படி சொல்லு. நான் தான் வெறி குஞ்சா? நானு மைனர் குஞ்சு.
டேய் அவர் கையாட்டி பேசுறாரு, எதனா ஆட்டி பேசுறாரு.
ஐயா எங்க அக்கா நிலைமை பாரியா.
தப்பு மைனரு மைனர் சொல்ல
அங்க கேமரா இருக்குது ஐயா, நீங்க அங்கேயே நின்னு சொல்லுங்க ஐயா. ஐயோ எம்மா
மைனரை தூக்குடா.
பயமா இருக்கு.
பர்ஃபார்மன்ஸ்ல இருக்குது.
ஐயா
நானே உண்டேன்.
நானு இல்ல இல்ல நான் கல்லு போய் அங்க ஏதோ டமுக்குன்னு இடிக்குது.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
டே
ஆக்ஷன் தான் சொல்லிட்டாங்களே, இன்னொரு தடவையா சொல்லுவாங்க.
அம்மா இரு.
மைனர் குஞ்சு அந்த வாயை மூட சொல்.
போற கேப்ல என் பையனை சாச்சிருக்கல. மைனரே ஏத்துரு மைனரே மைனரே.
எந்திரியா. ஏய் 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 கேள்வி ஏய் ஏய் கேள்வி.
ஐயோ ஐயோ ஐயோ, அள்ளி தள்ளியே கூட்டிலையா மைனரே. ஐயோ ஐயோ ஏத்துரு மைனரே. டேய் கம்முனர்றா, முதல்ல அந்த வாயை மூட சொல்றான். ஐயோ கேவி கம்முனுரியா.
ஐயோ
ஐயோ பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா.
டேய், அவன் கொடுத்தான் மைனர் குஞ்சுன்னா மைனரை மட்டும் தான் பார்த்தான். குஞ்சு அம்மா நம்பா.
அண்ணா அண்ணா, நீ இல்லாம எங்களை யாருன்னா காப்பாத்துவாங்க?
என்ன பார்த்தாமா காப்பாத்த சொன்னேன். என்ன காப்பாத்துறதுக்கே 10 பேர் வேணுமாம்மா.
இவனை போய் ஒரு பெரிய மனுஷன் நினச்சி இவனா சொல்லிருக்கிறோமே.
ஜி குஞ்சி அது.
ஏய் ஏய், நிறுத்துறா. என்னடா பொம்பளை எல்லாம் மொட்டையா சொல்ற? மைனர் குஞ்சு அப்படி சொல்லு. நான் தான் வெறிய குஞ்சா? நானு மைனர் குஞ்சு.
டேய், அவர் கையாட்டி பேசுறாரு, எதனா ஆட்டி பேசுறாரு.
ஐயா, எங்க அக்கா நிலைமை பாரியா.
தப்பு.
அங்க கேமரா இருக்குது ஐயா, நீங்க அங்கே நின்னு சொல்லுங்க ஐயா.
மைனர் சொல்ல.
ஐயோ எம்மா,
மைனரை தூக்குடா.
பயமா இருக்கு.
அவர் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்குது.
ஐயா
நானே உண்டேன்.
நானு இல்ல இல்ல, நான் கல்லு போய் அங்க ஏதோ டமுக்குன்னு இடிக்குது.
தூக்குடா தூக்குடா தூக்குடா.
நீ கை.
டே இப்படி இல்லையா? வா பட்டி.
ஆக்ஷன் தான் சொல்லிட்டாங்களே, இன்னொரு தடவையா சொல்லுவாங்க.
அம்மா இரு.
டேய், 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 மைனர் குஞ்சு.
ஏய் ஏய் ஏய், போற கேப்ல என் மைனரை சாச்சிட்டுக்கல.
அந்த வாயை மூட சொல்.
மைனரே ஏந்திரு மச்சில.
எந்திரியா.
மைனரே, ஐயோ ஐயோ ஐயோ, தள்ளி தள்ளியா கூட்டில மைனரே.
ஏய் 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 கேள்வி ஏய் ஏய் கேள்வி.
ஐயோ ஐயோ, ஏந்திரு மைனரே. டேய் கம்முனுடா, முதல்ல அந்த வாயை மூட சொல்றான். ஐயோ கேவி கம்முனுரியா.
ஐயோ.
ஐயோ பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா.
டேய், அவன் கொடுத்தான் மைனர் குஞ்சுன்னா மைனரை மட்டும் தான் பார்த்தான். குஞ்சு அம்மா நம்பா.